டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஸ்லட்ஜ் ரிமூவல், ட்ரெட்ஜிங், அதே போல காம்பவுண்ட் வால், இந்த மாதிரி அனைத்து பணிகளுமே வந்து மாநகராட்சி சார்பாக துவங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் வேளச்சேரிக்குட்பட்ட பகுதிகள் வீலா வீராங்கல் ஓடை வந்து மிகவும் முக்கியமான கெனாலாக இருக்கிறது. வீராங்கல் ஓடையிலும் வந்து பணி துவங்கப்பட்டு பணி நடைபெற்று வருகிறது. அங்கேயும் வந்து முற்றிலுமாக தடுப்பு சுவர்கள் ஏற்று பணிகள் வந்து துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்று பங்காக இன்றைக்கு விருகம்பாக்கம் கெனாலில் நடைபெறக்கூடிய பகுதியில் பணிகளை வந்து நானும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும் மாமன்ற உறுப்பினர் அவர்களும் மண்டல குழு தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் உடனிருந்து இப்பகுதியில் இவ்வாறு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம்.
இப்போ விருகம்பாக்கம் கேனால் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா, ரொம்ப ஹையர் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. தொடர்ந்து இந்த ஸ்லெட்ஜ் ரிமூவல்லாம் எப்படி இருக்கு, எக்ஸ்டென்ஷன் ஒர்க்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு வந்து குறைஞ்ச காலமே இருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்ஸ்லாம் முடிச்சிருவோமா?
விருகம்பாக்கம் கெனால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆறு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து இந்த கெனால் முற்றிலுமாக வருகிறது. இப்போதைக்கு அஞ்சு ஃப்ளோட் பொருத்தப்பட்டு இந்த ஸ்லட்ஜ் ரிமூவல் எல்லாமே நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய நாட்கள்ல வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக வந்து முற்றிலுமாக ட்ரெட்ஜிங் மிஷின் போடப்பட்டு ஆறு ட்ரெட்ஜிங் மிஷின் வந்து பொருத்தப்பட்டு இருக்கக்கூடிய தரைமட்டம் அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்லட்ஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும். அதே போல பொதுமக்கள் தொடர்ந்து அந்த பகுதிகள் வந்து குப்பை போடாத வண்ணம் காம்பவுண்ட் வால் வந்து உயர்த்தப்படுகிறது. அதே போல் அது காம்பவுண்ட் வாலை தாண்டி மேலே வந்து ஷீட் அடிக்குமாறு தெரிவித்திருக்கிறேன். பொதுமக்கள் வந்து அந்த பகுதிகளெல்லாம் குப்பை போடாத வண்ணம் பணிகள் வந்து நடைபெற இருக்கிறது.
மேடம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் காரணமா ஆங்காங்கே குப்பைகள் வந்து தேங்குது, மாநகராட்சியிலிருந்து நீ எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அது என்ன இந்த அளவு?
தூய்மை பணியாளர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து மண்டலம் ஐந்து ஆறு வந்து இப்போ தனியார் நிறுவனமிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமு அதிமுக காலத்திலே வந்து மண்டலம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து மற்றும் மண்டலம் ஒன்று, ரெண்டு, மூன்று இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தனியாரிடம் ஒப்படைப்பட்டு தூய்மை பணிகள் வந்து நடைபெற்று வந்திருந்த நிலையில் இப்பொழுது மண்டலம் ஐந்து ஆறுக்குட்பட்ட பகுதிகளை வந்து தூய்மை பணி வந்து தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டு இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது. பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அதே போல் ரிப்பன் மாளிகை வெளியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கூட பணி வந்து பாதுகாப்பு வந்து கருதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முற்றிலும் பணி பாதுகாப்பு வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்படுகிறதுன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தனியார் நிறுவனமும் வந்து இதற்கு முன்னாடி மாநகராட்சி வகைப்பாட்டில் இருந்த தூய்மை பணியாளர் பணியாற்றியவர்களை முற்றிலுமாக தன்னுடைய நிறுவனத்தினாலே அவர்களை பணியமர்த்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மாநகராட்சி சார்பாக வந்து அவர்களிடம் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். அவர்களுக்கான பணி வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன்.
தொடர்ந்து அவங்களோட
மேடம், நீங்க சொல்லும் அவங்க என்ன சொல்றாங்க, இருபத்தி இரண்டாயிரத்துக்கு அதிகமான ஊதியம் வந்து ஏற்கனவே அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ போகும்போது பதினைந்தாயிரத்துக்கு குறைவாதான் ஊதியம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, பதினைந்தாயிரத்திற்கு
நாங்க ஒப்பந்த அடிப்படையில இருபத்தி ரெண்டாயிரம் ஊதியம் வாங்கிட்டோம், ஆனா இப்ப போய் பதினைந்தாயிரம் கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
பதினைந்தாயிரத்துக்கு குறைவா இல்ல, பதினேழுல இருந்து பதினெட்டாயிரம் வழங்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாத ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்குமே வந்து பிஎஃப் வந்து பிடிக்கப்படும். அதே போல இஎஸ்ஐ வந்து வழங்கப்படும். அதே போல தூய்மை பணியாளரோட குழந்தைகளோட கல்விக்காக நிதி உதவிகள் வந்து இந்த தனியார் நிறுவனம் மூலியமாக வழங்கப்படும். இதுவரைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கென்று நல வாரியத்தை வந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அங்கீகரித்து தூய்மை பணியாளர்களுக்கு என்ற நல வாரியத்தை அமைத்து அவர்களுக்கு வந்து இப்ப பணியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் ஏதோ ஒரு விபத்து ஏற்படுகிறது, உயிரிழப்பு ஏற்படுகிறது என்றால் அவருக்கு இரண்டு லட்சத்துல இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து நிதியை உயர்த்தியிருக்கிறார். அதே போல பணியில இருக்கக்கூடியவர்களுக்கு கை கால் ஏதோ அடிபடுகிறது என்றால் அவர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலியமா நிதி உதவி வந்து இன்றைக்கு ரெண்டு லட்சத்துக்கு உயர்த்திருக்கிறார். இப்படி தூய்மை பணியாளர் நலனை கருதி ஒவ்வொரு நாளும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலியமா வந்து நம்ம மாநகராட்சி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் இல்லாத, அரசு சார்ந்த தூய்மை பணியாளர் மட்டும் இல்லாத தனியார்ல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் நலனை கருதியும் நம்முடைய தமிழக அரசுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு மாநகராட்சி வெளியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் கண்டிப்பாக அவர்களுக்கான பணி பாதுகாப்பு முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும்ன்றதை தெரிவித்துக்கிறேன்.
நீங்க சொல்றதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆட்சி காலத்துல திமுக அரசு வந்து என்ன சொல்லிருக்குன்னா, தேர்தல் வாக்குறுதியில இவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கு. அந்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்றது அவங்களோட கேள்வியா இருக்கு. எங்களை வந்து அரசு பணியாளர்களா மாத்துங்க அப்படின்ற ஒற்றை கோரிக்கை தான் அவங்களுக்கு இப்ப இருக்கு.
இல்ல, தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வேலையில வந்து ஜாயின் பண்ணுமாறு அவங்கள தெரிவித்திருக்கிறோம். வேலையில வந்து அவங்க சேர்ந்த பிறகு அதற்கான முடிவுகள் வந்து அரசு சார்பாக எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இது குறித்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து வெளியே நிறைய பதிவிடுறாங்க. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். எல்லோரோட நலனை கருத்தில் கொண்டு நடத்தி வருகிறார்கள். இதற்கு முன்னாடி குறிப்பிட்டது போல தூய்மை பணியாளர்களுக்கு என்ற தனியாக ஒரு நல வாரியத்தை அமைத்து அவர்களுடன் அவர்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் தூய்மை பணியாளர்களின் பணி வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது என்று தெரிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாளிகையில் பரிசளித்தார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்கள்ல வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்கன்னா டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது போன்ற முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரும் நேரடியாக தூய்மை பணியாளரிடம் கலந்துரை கூட ஆடுறதில்லை. இப்பொழுது வந்து அரசியல்ல வந்து எலெக்ஷன் வருதுன்றதுக்காக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுக்கலாம். ஆனா எலெக்ஷன் எலெக்ஷன் இல்ல அப்படின்றத தாண்டி என்னாலும் மக்களோட நிக்கக்கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள்.
Madam, zone five and six இல்ல,
வந்து தொடர்ந்து பண்ணிட்டு அவங்க வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு
ஜெயக்குமார் வந்து போராட்டக்காரங்களை வந்து சந்திச்சிருக்காரு.
வைக்கிற குற்றச்சாட்டு சொல்றேன்
சந்திச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டீங்க, துரோகம் இழைச்சா சாபம் சாபம் விட்டு சாபம் விட்டு போயிருக்காரு.
நான் இப்பதான் குறிப்பிட்டேன், யாரும்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்ப எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒன்னா? அப்ப குரல் கொடுத்திருக்கலாமே.
மேடம்.
அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
Madam, zone five and சிக்ஸ்ல
madam இந்த முடிவு சொல்லுங்க, முடிவு சொல்லுங்க மேடம். ஏன்னா அவங்க அஞ்சு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மேயர் தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க வந்து பணியை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனால இப்ப தொடர்ந்து அவங்களும் வந்து இல்ல இல்ல நான் கேட்கறது என்னன்னா, இஎம் வந்து உட்கார்ந்தது எல்லா வீடியோ எடுத்து எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
இல்ல இல்ல அவங்க தூய்மை பணியாளர்களிடம்
நாங்க கேட்க ஒரே ஒரு பதில், தொடர்ந்து அது ரிப்பன் மாளிகை முன்னாடி தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் தான். அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இதே மேயர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க மேயரே வந்து இப்ப வந்ததுக்கு அப்புறம் தனியாருக்கு தார வார்த்தாங்கன்றாங்க. ஏன்னா தனியார் அவங்க வைக்கிற ஒரே கோரிக்கைன்னா இது வரைட்டு ரேட் சம்பள பிரச்சனை தான், அது ஒண்ணு பணி நிரந்தரம் நீங்க பண்ணலன்னு உங்களை தான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களும்.
தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்க இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியா அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்க பணியில வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பா அவர்கள் வந்து பணியில வந்து சேருவாங்கன்றதை தெரிவித்துக்கிறேன்.
ஜோன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுறதுக்கு என்ன
இல்ல, ஜோன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ்ல வந்து இப்போ ஒன்னாம் தேதியில இருந்து ராம்கி அவங்க பணியாளர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பணியாளர்களும் வந்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து பணியில சேர இருக்கிறார்கள். அந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டு இப்ப நடைபெற்று
மேடம், இந்த
இல்ல மேடம், தே கழிவுகள்
வருகிறது.
போராட்டத்தினால அதிக அளவுல
வார்டு வாரியா வந்து வார்டு வாரியா வந்து இப்ப பணிகள் துவங்கப்பட்டு இப்ப பணிகள் நடைபெற்று வருகிறது.
தேங்குதுன்றது உண்மையா மேடம்?
இல்ல மேடம், இந்த போராட்டத்தினால அதிக அளவுல கழிவு
கழிவுகள் தேங்குது அப்படின்றது உண்மையா? பல இடங்கள்ல சொல்றாங்க முன்னூறு மெட்ரிக் டன் கழிவு தேங்கிருச்சு, சாலையில வந்து எடுக்க போகல முடியல.
இல்ல இல்ல கழிவு தேங்குறது அப்படின்றது அகற்றப்பட்டுதான் வருகிறது. ஒரு சேஞ்ச் நடக்கும் போது
இல்ல வீட்டுக்கு டெய் டெய்லி மார்னிங் வந்து வீட்டுல போய் கலெக்ட் பண்ண போவாங்க இல்லையா, அது வந்து
அந்த ஒர்க்லாம்
அதுதான்.
டோட்டலா
அப்படியே நின்னு இருக்கு அப்படின்னு.
இல்ல இல்ல ஓரிரு நாட்கள் வந்து ராம்கி வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு இருந்தாங்க.
ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்ப வார்டு வாரியா வந்து பிஓவி வழங்கப்பட்டிருக்கிறது. வீடு வீடா வந்து குப்பைகளை வந்து சேகரிக்கும் பணிகள்ல வந்து ஈடுபட்டு வரார்கள். இப்பொழுது வந்து படிப்படியாக வந்து நம்ம நடைமுறைக்கு வரப்படும்ன்றதை தெரிவித்துக்கிறேன்.
அவங்கள கூப்பிட்டு பேசுறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.